மேட்ச்சுக்கு டைம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் நம்புறதில்ல.
வா கும்பிட்டு போ, எல்லாம் நல்லதுக்கு தான்.
எல்லாரும் என்ன ஜூஸ் குடிக்கிறீங்க?
எனக்கு சாத்துக்குடி ஜூஸ்.
எனக்கு ஒரு லெஸ்ஸி.
இது என்ன இடம் தெரியுமா? இப்போ நம்ம இந்த வழியாக வந்துட்டு போகிறது.
பூங்கொடி உடம்பு சரியில்லையா? மாத்திரை வாங்கிட்டு வா. செட் ஆகலனா நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம். போன வாரம் பூங்கொடிக்கு உடம்பு சரியில்லாதாச்சு. பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகுது. எங்கன்னா போய் கனி கிணி கேட்கலாமா?
இதெல்லாம் எதனா தற்செயலாக நடந்ததாக இருக்கும். சும்மா எல்லாத்துக்கும் வந்து கனி கேட்குறேன் அது கேட்குறேன்ட்டெல்லாம் பேசிருக்க கூடாது.
என்ன விந்தா யோசிச்சுட்டு இருக்க?
பூங்கொடிக்கு உடம்பு சரியில்லாதாச்சு. மணியும் நொண்டி நொண்டி வந்தான். அதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூக்கம் வருது, படுத்து தூங்கு. விந்தா, விந்தா, யாரோ பெட்ஷீட் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது விந்தா.
ம் வர்றி.
ம்.
யாரு? வா உள்ள.
உள்ளே வர தான் பார்க்குறேன்.
நேற்று என்னாச்சுன்னு தெரியுமா?
ஏன் என்னாச்சு? நீ பயப்படாத, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை இன்றைக்கி நைட்டே வர வைக்கிறேன். வந்த அப்புறம் பார்த்துக்கலாம்.